அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் ஓபிஎஸ்க்கு முக்கிய பொறுப்பு, ஒருங்கிணைக்கப்படும் அதிமுக. அதிமுக மிக விரைவில் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கினார். செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இதற்காக அவர் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்புக்கு பின்பு செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். இதனால் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் போன்றவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். நாளை எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு அழைத்துள்ளது மத்திய பாஜக அரசு. அந்த சந்திப்பின் பொழுது அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என கட்டாயப்படுத்தப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க மறுத்தால் அவருக்கு கண்டிப்பாக சிக்கல்கள் நேரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் அதிமுகவின் சார்பில் ஏழு சிவில் வழக்குகள் உள்ளது. அதாவது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரானது செல்லாது, இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கியது செல்லாது என்பன. எனவே எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசு சொல்வதை கேட்டுத்தான் நடக்க வேண்டும். ஒருவேளை அவர் மத்திய அரசு சொல்வதை நிராகரித்தால் இரட்டை இலை சின்னம் அவருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளரானது கூட செல்லாது என்று சொல்லப்பட்டு வருகிறது. எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸை விடுத்து அன்புமணி ராமதாஸுக்கு சின்னமும் கட்சியும் கிடைத்ததோ அதே போன்றுதான் அதிமுகவிலும் நடைபெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. ராமதாஸ் தனக்குத்தான் ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள் என்று கூறினாலும் கூட மத்திய அரசின் ஆதரவு அன்புமணி ராமதாசுக்கே உள்ளது. எனவேதான் அன்புமணி ராமதாஸ் இதில் வெற்றி பெற்றதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என்பது பாஜகவின் அஜெண்டாவாக இருந்து வருகிறது. டிடிவி தினகரனை கூட்டணிக்குள் இணைத்துக் கொள்ளுங்கள், அவர் தனி கட்சியை தொடங்கிவிட்டேன், இனிமேல் நான் அதிமுகவில் இணைய மாட்டேன் என அவரே கூறிவிட்டார். எனவே அவர் அதிமுகவில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆனால் ஓபிஎஸ், சசிகலாவை கட்சிக்குள் இணைக்க வேண்டும். மேலும் சமீபத்தில் நீக்கப்பட்ட செங்கோட்டையனையும் கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவின் அஜெண்டாவாக இருந்து வருகிறது. தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் இவர்கள் இருவரது செல்வாக்கு இல்லாமல் அதிமுக வெற்றி பெறாது. மேலும் என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. சமீபத்தில் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்ட போது நான் ஓபிஎஸோடு பேச்சுவார்த்தை நடத்தினேன், மேலும் மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷாவோடு ஓபிஎஸ்ஐ சந்திக்க ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன் என கூறியிருந்தார். இதுகுறித்து பன்னீர்செல்வம் அவர்கள் கூறிய போது, நான் நயினார் நாகேந்திரனோடு பேசியது உண்மைதான், மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தார்கள், அமித்ஷா அவர்களை சந்திக்கும் எண்ணம் தற்பொழுது இல்லை என குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் என்ற ஒரு நல்ல செய்திக்காக நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் இதற்காக பாடுபட்டு வருகிறார், அதனால் எங்களது முழு ஆதரவு அவருக்கு உள்ளது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் OPS அவர்கள் அதிமுகவில் இணைக்கப்பட வேண்டும். மேலும் OPS தமிழகத்தின் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். அதிமுகவின் சார்பில் அதிமுகவின் சார்பில் பொருளாளராக பன்னெண்டு ஆண்டு காலம் நீடித்தவர். மேலும் எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என பல்வேறு பதவிகளை வகித்தவர். அப்படி இருக்கும் பொழுது அவரை கட்சியிலிருந்து நீக்குவதே சரியில்லை. மேலும் அவர் கட்சியில் மீண்டும் இணைக்கப்பட்டால் அவருக்கான ஒரு முக்கிய அங்கீகாரம் அங்கு இருக்க வேண்டும். எனவே OPS தான் கட்சியில் இணைய எந்த தியாகத்தை செய்ய தயார் என கூறினாலும் கூட அவர் ஒரு முக்கிய பொறுப்பை எதிர்பார்த்து காத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதன் வெளிப்பாடுதான் சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த OPS இடம், நீங்கள் அதிமுகவில் இணைக்கப்பட்டால் எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவியை ஒப்புக்கொள்வீர்களா அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு கீழ் நீங்கள் செயல்படுவீர்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு OPS அவர்களோ, முதலில் அதிமுக ஒருங்கிணையட்டும், அதன் பின்பு உட்கார்ந்து அனைவரும் பேசிக்கொள்ளலாம். இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் எங்களது முதல் இலக்கு. அதற்காக நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று கூறினார். அப்படி பார்க்கும்பொழுது OPS என்னதான் அவர் பொதுவெளியில் எனக்கு பொறுப்புகள் வேண்டாம் என கூறினாலும் அவர் கட்சியில் முக்கிய இடத்தை எதிர்பார்த்து காத்துள்ளார் என்று கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவியை அவர் கேட்கப் போவதில்லை. அதே சமயத்தில் அதற்கு நிகரான முக்கிய பதவி ஒன்று அவருக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவரது எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. அவரது ஆதரவாளர்களும் இதைத்தான் எதிர்பார்த்து காத்துள்ளார்கள். ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளர் என்ற முக்கிய பதவி அவருக்கு வழங்கப்பட்ட போது கூட எடப்பாடி பழனிசாமி அவரை செயல்பட விடாமல் தடுத்துக் கொண்டிருந்தார். அதே போன்ற ஒரு சூழ்நிலைதான் எதிர்காலத்திலும் நிகழும். இருப்பினும் ஓபிஎஸ்க்கான ஒரு அங்கீகாரம் கட்சிக்குள் வேண்டும் என்பது அவரது நிலைப்பாடாக இருந்து வருகிறது. மத்திய அரசும் இதை வலியுறுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. நாளை எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு செல்கிறார். நாளையோ அல்லது நாளை மறுநாளோ இது குறித்த அறிவிப்புகள் வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. நன்றி.